மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெங்கடேசன் ஐயா அவர்கள், அவர் ஒரு பன்மொழி புலவர். ஏதோ நிறைய பேருக்கு இங்கிலீஷ் நமக்கெல்லாம் பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியும். ஆனா அவர் எழுதுறத படிக்கணும்னா அவ்வளவு நாலேஜ் வேணும். காக்கா மூக்கால கிறுக்கிற மாதிரி கிறுக்குவாருங்களான்னு கேட்காதீங்க. ரொம்ப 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 அருமையான அந்த வொக்காபுலரி எஃபிஷியன்சி அப்படிங்கிறது அவருக்கு இணையாக யாருமே சொல்ல முடியாது. இவரோட லெட்டர் ஒன்னு டிராஃப்ட் பண்ணி அதை ஒரு அரசு அலுவலகத்துக்கு அனுப்புனீங்கன்னா அதிருதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆழமான பொருள் பொதிந்த விஷயத்திலே பேசுபவர். தமிழ் மட்டுமல்ல, ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு மட்டுமல்ல, இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலும் ஆற்றல் படைத்த செங்கம் வெங்கடேசன் ஐயா அவர்களை உங்களிடத்திலே உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
சமண பெருமக்களே, இங்கு பல முனைகளிலிருந்து ஒரு வேண்டுகோள் வந்தது. ஒவ்வொருத்தராக வந்து கூறினார்கள். அந்த வேண்டுகோளை, அவருடைய வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. ஆகவே இந்த ஒரு சிறு இடம் மாற்றம் இங்கு ஏற்பட இருக்கின்றது. நம்முடைய இளைய சுவாமிகள் மகா சுவாமிகள் பக்கத்திலும் அவர்கள் இங்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இனி வரும் காலங்களில் இந்த மூவரும் எல்லா செயல்களிலும் எல்லாவற்றிலும் ஒன்றாக இது போன்றே இருக்க வேண்டும். இதுதான் சமணத்துடைய தொல் தடயங்களை காப்பாற்றுவதற்கான முக்கியமான ஒரு பாதுகாப்பு. எங்க போனாலும் சரி, என்ன சொல்றாங்கன்னா, அரசும் செய்ய முடியாது, செய்வாங்க, காவல்துறையும் செய்வாங்க. ஆனால் உங்களுடைய சமய சார்பாக அடிக்கடி நீங்கள் அது மேல ஒரு கண்ணு வைத்தால்தான் அந்த உள்ளூர் மக்களும் தெரிந்து கொள்வார்கள் என்று பலரும் கூறியதால் இந்த மூவரும் என்றும் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். இவ்வளவு 2700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு சமணத்தை உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கின்றார்கள். உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கின்றார்கள். உங்களுடைய வேற்றுமைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த சமணத்திற்காக நாங்கள் ஒன்றாக இருப்போம், ஒன்றாக செயல்படுவோம் என்று இன்று நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பல முறைகளிலும் இங்கு வந்தது. ஆகையால் தான் மூன்றும் ஒன்றாக நான் இருக்கின்றேன். ஐயா அவர்கள்.
இந்த பாருங்க, இந்த இடத்துல எங்கெங்க வேலையை நாங்கள் செய்துன்னு தான் இருக்கிறோம். புரியுதா? அது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறத, புரியுதுங்களா இல்லையா? எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம், யாரும் பிரிஞ்சு இல்லை. புரியுதுங்களா இல்லையா? இந்த பிரிக்கிறதும் சேர்க்கறதும் உங்களுடைய வேலை தான் அது. புரியுதா? நாங்கெல்லாம் இது வந்து கிடையாது. சும்மா இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா இல்லையா? அது வெளியில தப்பான தவறான வார்த்தை இது போகக்கூடாது. புரியுதுங்களா இல்லைங்க? ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா இல்லையா? அவங்க எல்லாருக்கும் அது சுவாமிகள் இருக்கலாம், ஸ்ராவக்கர் இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஸ்தானமானங்கள் இருக்குது. அந்த ஸ்தானமானங்களை சரியா புரியாத இருக்கிறதுனால தான் இவ்வளவு கோளாறு. புரியுதுங்களா? அது புரிஞ்சுக்கிறவங்க சரியா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்கன்னா எந்த விதமான இங்கே இதுவே கிடையாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு கடமைகள் இருக்குது. அந்த கடமைகள் அவங்கவுங்க செய்தேனே போனால் எல்லாமே நடக்கும். புரியுதுங்களா இல்லையா? இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ வேலைகள் நடக்குது, எல்லாரும் செய்துன்னு தான் இருக்கிறாங்க அவங்கவுங்க வேலையை. இது தெரிஞ்ச கதை. அதனால் ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக இருங்கன்னா அது ஒற்றுமையாக தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை. புரியுதுங்களா? அந்த குழப்பங்கள் உங்க கையில் இருக்குது, அந்த குழப்பம் நீங்கள் சரி பண்ணிக்கங்க. ஸ்ராவகர் தான் அந்த இது சரி பண்ணிக்கணுமே தவிர, சொல்றேன், அது எங்களுக்கு அந்த குழப்பங்களை தெளிவு பண்ற அளவுக்கு எங்களுக்கு இது இல்லை, நீங்க தான் இது பண்ணணும்னு அது தலைமை பீட சரி பண்ணிக்கிட்டோம். புரியுதுங்களா இல்லையா? அது நம்மத்திர இது கிடையாது. ஏன்னா என்ன நடக்குது என்ன நடந்துன்னு இருக்குது என்றது எல்லாம் புரிஞ்சுன்னு தான் இருக்கிறீங்க. புரியுதே இல்லை? புரியாத எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால சரி செய்யக்கூடியது எங்க இருக்குதோ அங்கே சரி செய்யுங்க, எல்லாமே சரியாகிடும். இப்போ நாங்கள் இங்கே வந்து நாம் இங்கே உண்மையாக பார்த்தா இன்னைக்கு இவ்வளோ பேர் என்ஆர் மல்ல எப்பயும் வந்தது இல்லைன்னு பார்க்குறேன். புரியுதுங்களா இல்லையா? அந்த அதுதான் சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, புத்தி என்பது எல்லார் கையிலுமே இருக்குமா, ஆனால் ஞானத்தை உபயோகப்படுத்தணுமா. புரியுது? இன்னைக்கு தான் ஞான உதயம் ஆகிது உங்களுக்கு, உங்க புத்தி இல்லை. அதனால தான் இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. புரியுதுங்களா இல்லையா? அதனால எதனா ஒன்று கெட்டது நடந்தால் தான் நல்லது நடக்கும்னுவாங்க. அது யாரோ மூலியமா இன்னைக்கு பார்ஸ்வநாத சுவாமி நம்ம நல்லா வர வச்சு இவ்வளோ அபிஷேகம் பண்ணிக்கினார் அவரு. புரியுதுங்களா? அதனால இங்கே நாங்கள் எவ்வளோ தாட்டி வந்திருக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ கூட இதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பேசியிருக்கிறோம். அதுவும் இங்கே திருப்பணிக்கு எல்லாம் உண்டான வேலைகள் எல்லாம் நல்லா நடக்கும். உண்மையாக பார்த்தீங்கன்னா நாம் இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறோம். ஆனால் இதுக்கு இப்போ மரம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் அது வேறு நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே போல் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2 மடம் இருக்குதுன்றீங்க. ஆனால் சுவாமிகளை விட இன்னும் அதிகம் வேலை செய்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்ரீதரை எவ்வளோன்னா போராட்டாலும் கம்மி தான். ஏன்னா இப்போ அவர் ஒரு தாட்டி செஞ்சி கோட்டை, கிருஷ்ணாபுரம் கோட்டை எடுத்துக்கின்னு என் கீழே வந்தார். சுவாமிஜி அது அப்படியே கிடக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லி.
நம்ம ஜனங்களை எத்தனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துன்னு வர முடியும், பட்டுன்னு எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா அதை நல்லது செய்யணும்னு வரவங்க முன்னாடி வரவங்க கம்மி தான், ஆனால் இருப்பாங்க. ஆனால் அதை கெடுக்கிறதுக்கு தான் முன்னாடி இருப்பாங்க. அதெல்லாம் ஜெயிச்சு நம்ம முன்னாடி போய் சரி பண்ணணும்ன்றது அன்னைக்கு ஏதோ அவர் மனசுல ஒரு பட்டம் தான் அஹிம்சை நடன்ட்டு ஒரு ஆரம்பிச்சார். புரியுதுங்களா? அதே தர இன்னைக்கு அதே தர இருக்கிறார். நம்ம அனந்தராஜ் வந்துக்கிறார் பாருங்க, வயசாகிக்குது பாவம். இன்னைக்கு அவர் இல்லைன்னா நம்ம மதுரை என்ன ஆகிருக்குன்னு தெரியாது. எதுங்க? அதான் நம்ம ஆயுஷன்னு அவருக்கு கொடுக்கலாம் கொஞ்சம். ஆனா அது அதே தர இன்னைக்கு அந்த இது இருக்கிற இப்ப நம்ம மதமே இல்லை, ஆனா நம்ம மதமா இருந்தா நம்ம ரமேஷ் இங்க வந்திருக்கிறாரு, அப்புறம் கோணங்கி அவர் வந்துக்கிறாரு, நம்ம வெங்கடேஷ் சார் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதே தர இவங்கெல்லாம் இருக்கலாம், ஒரு அரசாங்கத்தில் உத்தியோகம் பண்ணியிருந்தாலும் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதுக்கே நம்மளுடைய வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்ணிக்கின்னு இந்த அளவுக்கு அவங்க எல்லாம் செய்துன்னு இருக்கிறாங்கன்னா உண்மையாக இந்த பவத்தில் அவங்க ஜெயின சமணரா இல்லாத இருக்கலாம், ஆனா போன ஜென்மத்துல இருந்திருக்கலாம், நெக்ஸ்ட் வருவாங்க அவங்கெல்லாம். புரியுதுங்களா? சமணரை வாங்கி அந்த வழியில நிச்சயத்தம் அவங்க அந்த வழியில நடப்பாங்க. புரியுதுங்களா? அதே தர பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஐராவத் மகாதேவன் இல்லை பாப்பா, அவங்களாம் நம்ம நினச்சிக்கணும். அதேமாரி ஏகாம்பரநாதன் இல்லை, இவங்கெல்லாம் நமக்கு வழி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. அதேமாரி அதெல்லாம் மூணு அதனை பின்தாங்கி நம்ம கனக அஜித் தாஸ் வந்துக்கிறார். நம்ம ராஜேந்திர பிரசாத், நம்ம கவர்மெண்ட் வேலை எது இருந்தாலும் பாவம் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதே தர நம்ம ராஜேந்திர ஏசிபி வந்துக்கிறார் பாரு, எந்த முனிகள் இருந்தாலும் பாப்பா அவருக்கு தான், எந்த சாது சந்தர் வந்தாலும் கூட அந்த முன்னாடி போய் அதை செய்யக்கூடிய அந்த தருணம், அந்த எண்ணங்கள் எல்லாம் அவருக்கு நமக்கு இங்கே வந்திருக்குது. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் உண்மையாக ஒரு இவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ வேலை செய்கிறாங்க, புரியுதுங்களா? இப்போ கனக அஜித் தாஸ் சொன்ன மாதிரி சுவாமிகள் கூட அவங்கவுங்க கடமைகளை புரிஞ்சு அவங்கவுங்க எதுவும் இன்னும் நல்லா செய்தால் உண்மையாகி கூட நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் தெரியும் உங்களுக்கு, திருமலையில் வரும்போது என்ன இருந்ததுன்னு. நாங்கள் தென்னன் கீத்துல கொட்டை கட்டின்னு வந்திருந்தோம். எதை நாங்கள் வரும்போது தென்னங்கீத்துல கட்டின்னு வந்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த 25 வருஷத்துல 1000 பசங்களுக்கு மேலே படிச்சுட்டு வெளியே போய்க்கிறாங்க. புரியுதுங்க? அதே மாதிரி எவ்வளோ கோயில்களை திருப்பணி நடந்திருக்குது. இப்பயும் அங்கே விஷாலமான பெரிய கோயில் கட்டிக்கிறோம். இன்றைக்கும் 1000 பசங்க அங்கே சாப்பிட்டுன்னு வராங்க. இதெல்லாம் நீங்களே பார்த்துன்னு தான் வந்திருக்கிறீங்க, புரியுதுங்களா இல்லையா? அதனால இன்னும் நல்லா நடக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொக்கிஷனை காப்பாற்றுறதுக்கு இப்போ ஒரு 20-30% தான் வேலையை நடந்திருக்குது. இன்னும் 70% வேலை இருக்குது. புரியுதா? அது அரசாங்கத்திலையும் கூட நம்ம போய் நாடணும். அதை என்ன சொல்லுவாங்க, அழுவுற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குன்ற மாதிரி நம்ம போய் போர்ஸ் பண்ணாதான் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம முக்கியமாக இங்கே ஒரு மைனஸ் என்ன தெரியுமா, அமைப்புகள் ரொம்ப இருக்குது, அது ஒன்றாகணும். இப்போ சாமிகள் ஒன்றாகணும் ஒன்றாகணும்னு சொல்லிவிட்டு ஆயிட்டா எல்லாம் ஒரு ஒரு மூலையில இருக்குது. இந்த அமைப்பு ஒரு மூலை, அந்த ஒரு அமைப்பு மூலை, சில அமைப்பு தூக்கினே இருக்குது, அதுவும் எழுப்பணும், புரியுதுங்களா? அந்த சொல்றதுக்கு எவ்வளோ இருக்குது மனசு உள்ள. ஏன்னா நம்ம சமுதாயம் ஒரு பக்கம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 30% ஜனங்க தான் நல்லா வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு 40% ஜனம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடு இல்லை, வாசல் இல்லை, வாடகை கட்ட முடியல, படிக்க வைக்க முடியல, கல்யாணம் பண்ண முடியல, பல விஷயங்களிலும் சமுதாயங்கள்லாம் துடிச்சின்னு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மலைகளும் குகைகளும் கோவிலும் அதுவும் காப்பாற்றப்படணும், அது ஒரு பொக்கிஷன். இந்த பக்கம் சமுதாயம் அது எத்தனை இருக்குது. எல்லாத்தையுமே பாதுகாக்க எல்லாருமே நாம இது எல்லாரும் கொஞ்சோண்டு அந்த ஈகோ விட்டுட்டு எல்லாம் ஒருங்கின. ஏன்னா இப்ப கவர்மெண்ட்டுக்கு போனா எந்த அமைப்பு போகணும் சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. சுவாமிகள் தான் சொல்லணுமா? ಅಂದ್ರೆ அப்ப இது வரைக்கும் அந்த சுவாமிகளும் சொல்லலை. அப்ப உங்களை மொழி இடத்துல ஆயிப்போச்சு இல்லை உங்களுக்கு? அதே தர ஆகக்கூடாது, அதே தர எண்ணங்கள் ஆகக்கூடாது. இந்த பாருங்க, எங்க பெரிய சுவாமிஜி அப்பயும் சொல்லுவார், மடம் என்பது பிள்ளை மாதிரியா, புரியுதுங்களா? அப்ப அப்பா அம்மா மாதிரி இருக்கிறது சமுதாயம் தானமா. அதனால சுவாமிகளுக்கு அப்பா அம்மாவே நீங்க தான், புரியுதுங்களா இல்லையா? இதான் உண்மை எப்பயுமே. ஏன்னா மடம் என்பது எங்க சாமியார் சொத்து கிடையாது, சமுதாயத்தின் சொத்து தான், புரியுதுங்களா? அதை நாங்க எடுத்து செய்யறதுக்குன்னு வந்திருக்கிறோமே தவிர அதில் எல்லாமே உங்க சொத்தை நீங்க தான் காப்பாற்றணும். அது மடத்தை காப்பாத்துறதா இருக்கட்டும், சுவாமிகளை காப்பாத்துறதா இருக்கட்டும், இல்லை எல்லா சமுதாய இது பண்றது உங்க கையில் தான் இருக்குது. அதனால அதை சரி பண்ணி நடத்தின்னு போங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இங்க 1000 பேர் வேலை செய்தாங்கன்னு வச்சுங்களேன், அதை ஒரு 4 பேர் வந்து கதரை கலரி விட்டு கொட்டை குழப்பிட்டு எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டு போடுறாங்க. அந்த 4 கலையை எடுத்துட்டோன்னு வச்சுங்களேன் எல்லாமே சரி, எல்லாரும். ஆனா என்ன பண்றது, எப்பயுமே ராமன் இருந்தா ராவணன் இருந்தே தீருவான், எதுங்க? அதனால இல்லைன்னா சம்சாரம் சொல்ல முடியாது அதுக்கு. அதனால இன்னைக்கு கூட நான் சில பேர் ராமர் வேலை செய்தா சில பேர் ராவணன் வேலை செய்துதான் இருப்பாங்க. அதை கடந்து போனதான் ராமர் போற எல்லாரும் மகாபுருஷர் ஆக முடியும், இல்லைன்னா ஆகவே முடியாது. ஆனா ராமர் காலம் வேற, நம்ம காலம் வேற. கொஞ்சம் பார்த்து கொட்டை கொழுப்புங்க, புரியுதுங்க? அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால பார்த்து பார்த்து கொட்டை கொழுப்படுத்த இது பண்ணால்தான். ஏன்னா இன்னைக்கு சமுதாயம் ரொம்ப குறையாவும் இருக்குது, பொருளாதாரமும் அதுக்கு ஏற்ற மாதிரி குறையா இருக்குது. அத மாதிரி நம்ம எடுத்தணும். இன்னைக்கு கூட பல இடங்கள்ல திருப்பணி பண்ற வேலையெல்லாம் இருக்குது. இப்ப கோணனூர், காவனூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இப்போ அது கூட திருப்பணி இப்போ எம்கேஜின்னு அதுக்கு சரி நாங்களே பண்றோன்னு இறங்கி இப்போ அது கூட திருப்பணி நடந்துன்னு இருக்குது. அதே தர செய்யறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதை நம்ம கொண்டு வந்து அதை நல்லபடியா செய்யறதுக்கு நம்ம எல்லாம் முயற்சி எடுக்கணும்னு சொல்லி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி எவ்வளோ பேர் சமுதாயத்துக்கும் இதே மாதிரி பொக்கிஷனுக்கும் யாரெல்லாம் சேவை பண்றாங்களோ அவங்களுக்கு பகவான் இன்னும் கூட அதிக ஆயுஷங்களும் சக்திகளும் அவங்களுக்கு கொடுக்கட்டும். அவங்களால தான் இந்த தர்மம் காக்கப்படும்.